நர்மதா, விருந்தினர் பக்கம்ல இன்னைக்கு யார் கெஸ்ட் அப்படின்றத சொல்லிடலாமா?
கண்டிப்பா.
புற்றுநோய் குறித்த நமது கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க வருகிறார் இத்துறையில் அனுபவம் வாய்ந்த புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சரவணன் பெரியசாமி அவர்கள்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கும் டாக்டர்.
நல்லா இருக்கும் சார்.
டாக்டர், முதல்ல இந்த விஷயத்தை நாங்கள் கேட்டே ஆகணும். ஏன்னா பழைய காலத்து படங்கள்லாம் வந்துட்டு ஹீரோக்களுக்கு வந்துட்டு ரத்தம் வாந்தி எடுப்பாங்க, பிளட் cancer வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, அது பெரிய விஷயமா பேசுவாங்க. இன்றைக்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய cancer சொல்கிறாங்க. இப்படிலாம் ஒரு cancer இருக்கான்னு நமக்கு தெரியக்கூட தெரியாது. அப்படிலாம் cancer வந்திருக்கு, cancer ரேட் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு, கணக்கெடுப்புலாம் சொல்லுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அப்படி ஒரு விஷயம் இருக்கிறது வந்து நம்ம பயப்படணுமா? உண்மையாக நடந்துட்டு இருக்கா? Cancer Patients வந்து அதிகமாயிட்டு இருக்கிறாங்களா?
ஓரளவுக்கு நீங்கள் சொல்கிறது உண்மைதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாடு வந்து எப்பயுமே கேன்சரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப குறைச்ச பேர் தான் பாதிக்கப்படுவாங்க காலகாலமாக. இதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். பட் முக்கியமாக நம்மளோட ரொட்டீன் பல பழக்க வழக்கம், சாப்பிட்றது, நம்ம நம்ம உடல் உழைப்பு சார்ந்தவங்க நம்ம எல்லாமே, அதெல்லாம் ஒரு கா முக்கிய காரணமாக இருந்துச்சு. இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்சிடென்ட்ஸ் வந்து ரொம்ப ஹை தான் நம்மளோட கம்பேர் பண்ணும்போது. குறைஞ்சது ஒரு நாலு மடங்கு அஞ்சு மடங்கு அவங்களுக்கு நம்மளோட அதிகமாக cancer வந்துட்டு இருக்கு. பட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நம்மளுமே வந்து அவங்கள மாதிரி மாறிட்டு தான் வரோம். நம்மளுமே வந்து நிறையா உடல் உழைப்பு ரொம்பவே குறைஞ்சி போச்சு, உடல் பருமன் வந்து ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு, உணவு பழக்க வழக்கங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் நிறைய மாறிடுச்சு. நம்ம உணவுலையும் நிறையா ப்ராசஸ்டு ஃபுட்டு, மற்றபடி குவிக் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு நிறையா வந்துருச்சு. இது எல்லாமே காரணம் தான். இது எல்லாமே சேர்ந்து cancer இன்சிடென்ட்ஸ் வந்து நம்ம நாட்டிலையும் உயர்ந்துட்டு தான் இருக்குது. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கடைசி ரெண்டு ப டிகேட்ஸ், ரெண்டு ப இருபது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சில கேன்சர்லாம் டபுள் the மடங்கு உயர்ந்திருக்கு. அது உண்மைதான். breast cancer மற்றும் சில உடல் பருமன் சார்ந்த கேன்சர்ஸ், எண்டோமெட்ரியல் கேன்சர்ஸ், இதெல்லாமே வந்து இன்சிடென்ட்ஸ் வந்து ரைஸ் ஆகிட்டே தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து நம்மளோட இன்சிடென்ட்ஸ் வந்து இன்னும் வெஸ்டர்ன் அளவுக்கு வரல. அது ஒரு நல்ல செய்தி தான். பட் அதுக்காக நம்ம அதிலே இருக்க முடியாது. நம்ம இந்த காரணத்தையும் நம்ம அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்னீங்க டாக்டர், இப்போ அன்ஹெல்த்தி ஃபுட் ஹேபிட்ஸ்லாம் சொன்னீங்க. பட் ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து பார்பிக்யூ சிக்கன் சாப்பிட்டா உங்களுக்கு ப்ரோட்டீன், அதில் வந்து ஃபேட் இருக்காதுன்னு சொல்லி. இப்போ வந்து நிறைய சர்வேலாம் வந்து இந்த மாதிரி ஸ்மோக்குடு ஃபுட், இந்த மாதிரி ஸ்மோக்குடு பார்பிக்யூ ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், இந்த மாதிரி மீட் சாப்பிட்டாலே cancer வரும்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை டாக்டர்?
மீட்டை பொறுத்த வரைக்கும், உணவு பழக்க வழக்கங்களை பொறுத்த வரைக்கும் கார்சினோஜன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஒரு cancer உண்டாக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து நம்ம கார்சினோஜன் அப்படின்னு சொல்கிறோம். உணவுல எதெல்லாம் கார்சினோஜன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஒரு சில விஷயங்கள் தான் நமக்கு தெரியுது, ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து முழுமையாக அதை பற்றி இன்னும் நம்ம புரிஞ்சிக்கல. இப்போது இந்த மீட்டை பற்றி கேட்டீங்க. மீட்டில் வந்து ப்ராசஸ்டு மீட், அதாவது வந்து பதப்படுத்தப்பட்ட உணவு, நம்ம இந்த இப்போ பார்க்குறோம் வெஸ்டர்ன் சாசேஜஸ்ன்னு சொல்கிறாங்க, அப்புறம் இந்த இந்த சிக்கன்ஸ்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக கார்சினோஜன் தான். இப்போ பார்பிக்யூ சிக்கன் சொல்கிறீங்க. பார்பிக்யூ சிக்கன் அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா, அந்த உணவு அந்த மீட் வந்து அதை சமைக்கிற விதம் அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம வந்து நார்மலாக நம்மளோட பழக்கத்தில் வந்து எப்படின்னா ஸ்டீமில் தான் வேக வச்சு இல்லை குழம்புல போட்டு இது பண்ணி சாப்பிடுவோம். வறுத்து சாப்பிட்றது நமக்கு பழக்கம் உண்டு தான். பட் பார்பிக்யூங்கிறது வந்து நேரடியாக நெருப்பில் காட்டு சுட்டு சாப்பிட்றது. சுட்டு சாப்பிட்றது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆதிகால மனுஷனும் சுட்டு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். இந்த பார்பிக்யூ சிக்கன் வந்து ஒரு சில ஸ்டடீஸில் அது மேலே இருக்கிற அந்த கறி, அந்த கறி சூழ்ந்த அந்த இதில் வந்து அந்த மீட் வந்து குக் ஆகும்போது சில கார்சினோஜென்ஸ், அதாவது cancer உருவாக்கக்கூடிய பொருள் வந்து உருவாகுது அப்படிங்கிறது வந்து உறுதியாக இருக்குது. அதை சாப்பிட்ற குவான்டிட்டியும் முக்கியம். இப்போ கொஞ்சமாக என்றைக்கோ ஒரு நாள் ஒரு பார்பிக்யூ சிக்கன் சாப்பிட்றதுனால உடனே யாருக்கும் cancer வந்துட போகிறதில்ல. அது உங்களோட ஸ்டேபிள் ஃபுட்டை, அதாவது தினசரி உணவில் அது ஒரு பகுதியாக இருந்துச்சு அப்படின்னா cancer வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது.
டாக்டர், அதே மாதிரி வந்து இப்போ வந்து பயாப்சி பண்ணால் cancer கட்டிகள் வந்து அதிகமாகும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க.
நல்ல கேள்வி கேட்டீங்க.
அது உண்மையா?
ஏன்னா இது வந்து எல்லாரும் கேட்குற கேள்வி.
ஆ ஆ
ஒரு பயாப்சி பண்ணாலோ ஒரு அறுவை சிகிச்சை பண்ணாலோ cancer பரவிடுச்சு, அந்த டாக்டர் பயாப்சி பண்ணதுனால தான் என்னோட cancer பரவிச்சு அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து பயாப்சி பண்ணாமல் ஒரு கேன்சரை ட்ரீட் பண்ணுறதுங்கிறது வந்து முடியவே முடியாது. அது ஏன்னா எல்லா கேன்சரும் ஒன்று கிடையாது, ஒரு ஒரு கேன்சரும் ஒரு ஒரு டைப். அது என்ன cancer, முதல்ல cancer தானா அந்த கட்டி அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பயாப்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான டெஸ்ட். ஆனால் அதை பற்றி மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்குது. என்னென்னா நீங்கள் கேட்குறது தான், பரவுமா பரவாதா, பரவும், நீங்கள் பயாப்சி பண்ணுறதுனால பரவுமா அப்படின்னு. இதுக்கு பதில் சொல்லணும்னா முதல்லேருந்து ஆரம்பிக்கணும். ஏன் cancer அப்படின்னா அதோட தன்மையே பரவுறது தான். ஒரு cancer உருவாயிடுச்சு அப்படின்னா அது எந்த காலத்துலேயும் ஒரே ஒரு உறுப்போடு இருக்க போகிறதில்ல. அதை அந்த உறுப்பையே டெஸ்ட்ராய் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க உறுப்புக்கும் பரவலாம். இல்லை ரத்தத்தில் அந்த கேன்சரோட செல்ஸ் கலந்து மற்ற ரொம்ப தூரத்தில் இருக்கிற நுரையீரல், கல்லீரல், எலும்பு, மூளை, இது மாதிரி எங்கே வேணாலும் பரவலாம். அது வந்து கேன்சரோட தன்மை. நம்ம ஒரு பயாப்சி பண்ணுறதுனாலோ ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுறதுனாலோ அந்த கேன்சரோட தன்மையை மாற்ற முடியவே முடியாது. அதனால் பயாப்சி பண்ணினதுனால அது பரவவே முடியவே முடியாது. சும்மா இருந்தாலே cancer பரவ தான் செய்யும். cancer வந்து சும்மா இருக்கிறோம் அப்படிங்கிற பயாப்சி பண்ணாமல் இருக்கிறோம், அறுவை சிகிச்சை பண்ணாமல் இருக்கிறோம்னா அது பரவாமலாம் இருக்க போகிறதில்ல. அதோட தன்மை பரவுறது.
ஓகே
மக்கள் வந்து பயாப்சி பண்ணினதுக்கு அப்புறமேட்டு பர பரவிடுச்சு அப்படின்னு தெரிய வரும்போது பயாப்சினால தான் பரவிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
அது ஒரு தப்பான அபிப்பிராயம்.
But
பயாப்சினாலேயோ அறுவை சிகிச்சைனாலேயோ பரவாது. பயாப்சி இல்லாமல் கேன்சரை ட்ரீட் பண்ணவே முடியாது.
okay
ம். அதே மாதிரி வந்துட்டு surgery பண்ணதுக்கு அப்புறமா வந்துட்டு cancer கட்டிகள் வர்றதுக்கு காரணம் என்னவா இருக்கு டாக்டர்?
cancer வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முக்கியமாக அது அந்த கார்சினோஜென்ஸ் அந்த மாதிரி பல, அதை தவிர பல காரணங்களோட எக்ஸ்போஷர் தான் இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த எக்ஸ்போஷருங்கிறது வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்கிறது இல்லை, பல வருட காலம் தேவை இருக்குது. இப்போ ஒருத்தர் வந்து இருபது வருஷம் ஸ்மோக் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் அந்த இருபது வருஷம் அந்த ஸ்மோக் எங்கெங்கெல்லாம் அவர் உடம்புக்குள்ளே பட்டுச்சோ அந்த ப பட்ட இடங்கள் மட்டும் இல்லாமல் அது பிளட்டுக்குள்ளார கலந்துருக்கும். அப்புறம் யூரினரி ட்ராக்ட் வழியாக எக்ஸ்க்ரீட் ஆகிருக்கும். இப்படி அந்த புகையில எந்தெந்த வழியாக போச்சோ, எந்தெந்த வழியில் பட்டு அவங்க உடலில் கலந்ததோ அத்தனை இடமும் டேமேஜ் ஆகிருக்கும். எந்த இடத்துல அவங்க டேமேஜையும் நம்மளால் வந்து திருத்தி அமைக்கவோ இல்லை அந்த தன்மையை மாற்றவோ முடியாது. ஸோ அப்போ நம்ம ஒரு இடத்துல cancer வரும்போது அந்த இடத்த எடுக்கும்போது அந்த உடலில் ஏற்பட்டிருக்க பாதிப்பை பழையபடி ரிவர்ஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா ரிவர்ஸ் பண்ண முடியாது. ஸோ அதோட அந்த பாதிக்கப்பட்ட இடங்கள்லேருந்து மறுபடியும் ஒரு cancer வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு முக்கிய காரணம். இன்னொரு காரணம் வந்து cancer வந்து முதலே சொன்னேன், அதோட தன்மையே பரவுறது தான், ரத்தத்தில் கலந்துக்க மற்ற இடங்களுக்கு போகிறது தான். நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து அறுவை சிகிச்சை மூலமாக எடுக்கிறோம். எடுக்கும்போது cancer எங்கே உருவாச்சோ அந்த இடத்துல இருந்து தான் எடுக்கிறோம். அது ரத்தத்தில் கலந்து பல இடங்களுக்கு போனதுக்கு மற்ற பல ட்ரீட்மெண்ட்டுங்கள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கீமோதெரப்பி, டார்கெட்டட் தெரப்பின்னு இப்போ லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு தான் எஃபெக்டிவாக இருக்குது. அதை மீறி ஒரு சில cancer செல்ஸ் பொழைச்சி இருந்துச்சுன்னா அது திரும்பி வளர்ந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது ரெண்டும் தான் முக்கியமான காரணம் ஒரு cancer திரும்பி வர்றதுக்கு.
doctor, according to your point of view, like இங்கே நீங்கள் வந்து நிறைய கேசஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்க, பேஷண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. இங்கே தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி எந்த ஒரு கேன்சர்னால அதிகமாக அஃபெக்ட் ஆகிறாங்க டாக்டர்?
கரெக்டான கேள்வி. நம்ம நாட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பழக்க வழக்கம் வந்து முக்கியமாக அந்த புகையிலை தான் பெரிய பாதிப்பாக இருக்குது. அப்போ இப்போது முன்னாடியாவது சிகரெட்டு புகையிலை அப்படின்னு ஒரு மாதிரி அன்ரிஃபைண்டாக இருந்தது. இப்போ ரிஃபைன்டு ப்ராடக்ட்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வாயில் வச்சு பவுடர்ஸ் மாதிரியும் இது மாதிரியும் பேக்கெட்டில் சாச்சே மாதிரியும் கவர்மெண்ட் எவ்வளவோ இது எடுத்துக்குது எல்லாத்தையும் பேன் பண்ணுறதுக்கு. அதையும் மீறி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவைலபிளாக தான் இருக்குது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண்ட்ரியில் புகையிலை, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் புகையிலால் வர புற்றுநோய் தான் அதிகம். அதில் வந்து head and neck cancer தான் ரொம்ப அதிகமாக இருக்குது.
Okay.
Head and neck cancers வந்து ப்ரிடாமினண்ட்டாக மேலே தான் பாதிக்குது. ஓரளவுக்கு ஃபீமேல் அது ஹெட் அண்ட் நெக் கேன்சர்ஸையும் நம்ம இப்போ பார்க்க தான் செய்கிறோம். இதுதான் மெயின் காரணம். இது head and neck oral cavity, தொண்டையில், நுரையீரலில் இது வர்றது தான்.
ம்
பெண்களுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் மார்பக புற்றுநோயும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயும் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
இது ரெண்டும் தான் அதிகமாக இருக்குது. இந்த காலத்தில் கொஞ்சம் உடல் பருமனாக சார்ந்த நோய்களான எண்டோமெட்ரியல் மெலிக்னன்சிஸ், அப்புறம் ஒவேரியன் மெலிக்னன்சி, இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருக்கு.
டாக்டர், இப்போ வந்து நமக்கு வந்து மார்பக புற்றுநோயோ இல்லை வந்துட்டு கர்ப்பப்பையில் புற்றுநோயோ வருது அப்படின்னா கர்ப்பப்பை அகற்றுறதோ இல்லை மார்பகத்தை அகற்றுறதோ மட்டும்தான் ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்க முடியுமா டாக்டர் ஃபைனல் ஸ்டேஜில்?
கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து இப்போது நம்மளோட ட்ரீட்மெண்ட் அப்படின்னு ஒரு cancer treatment அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு கையில் cancer வந்ததுன்னா கையவே அகற்றிடுவோம், மார்பகத்தில் cancer வந்ததுன்னா மார்பகத்தையே அகற்றிடுவோம், நாக்கில் cancer வந்ததுன்னா நாக்கையே அகற்றிடுவோம். இந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து கன்சர்வேட்டிவ் சர்ஜரிஸ் அப்படிங்கிறது வந்து பெரிய லெவலில் அதை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அது வந்து ரியாலிட்டி, அது வந்து ஒரு இது கிடையாது, எங்கேயோ நடக்குதுன்றதான் கிடையாது. நம்ம கண்ட்ரியில், நம்ம நாட்டில், சென்னையில் நல்லபடியாக நடக்குது. இப்போது இதற்கு முக்கியமாக தேவையானது என்னென்னா அந்த cancer அறிகுறி தோன்றின உடனே வர்றது, ஆரம்ப ஸ்டேஜில் வர்றது. மார்பக புற்றுநோய்னா மார்பக புற்றுநோய் ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் வரும்போது அந்த கட்டி, அதை கட்டி சுற்றியுள்ள ஒரு சிறு பகுதியை மட்டும் மார்பகத்தில் எடுத்தால் போதும், மிச்ச மார்பகத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். அதே மாதிரி தான் இந்த சார்கோமா மாதிரி சர்ஜரிஸ் வந்து காலில் வரும்போது காலையே அகற்றணும்னு அவசியமே கிடையாது. அதுலேயும் அந்த பர்டிகுலர் கட்டி இருக்கிற பகுதியையும் அதை சுற்றி இருக்கிற கொஞ்சம் தசைகளை மட்டும் எடுத்தால் போதும், காலோட ஃபங்க்ஷனோட அந்த காலை வந்து ப்ரிசர்வ் பண்ண முடியும். இது மாதிரி கன்சர்வேட்டிவ் சர்ஜரிஸ், கஷ்டம் குறைவாக உள்ள மினிமலி இன்வேசிவ் சர்ஜரிஸ், இதெல்லாம் வந்து இப்போ cancer சர்ஜரிஸில் வந்து ரியாலிட்டி. இதெல்லாம் எங்கேயோ நடக்குது, இனிமேல் நடக்கும் அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ பரவலாக நம்ம ஊரில் நடந்துட்டு இருக்கு.
டாக்டர், இப்போ வந்து நீங்கள் ஒரு காமனாக வந்து ஒரு சில கேன்சர்ஸ் இருக்கும் எல்லாருக்கும் வெல் நோனாக, லைக் பப்ளிக் எல்லாருக்கும். ஸோ அதுக்கான சிம்டம்ஸ்லாம் என்னென்ன இருக்கும் டாக்டர்? நீங்கள் வந்து நோட்டிஃபை பண்ண பண்ண முடியுமா?
cancer அப்படின்னு சொன்னீங்கன்னா கேன்சருக்குன்னு ஒரு பர்டிகுலர் சிம்டம்னு ஒன்றுமே கிடையாது.
ம்
இதுதான் கேன்சரோட சிம்டம் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. இப்போ இருமுனா அது ஒரு டிபியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம், இருமுனா கேன்சராக கூட இருக்கலாம்.
ஓகே. ம்
மோஷன் போகும்போது ரத்தம் வந்துச்சுன்னா பைல்ஸாகவும் இருக்கலாம், கேன்சராகவும் இருக்கலாம்.
என்ன டாக்டர் பயமுத்துறீங்க? ஓகே, இல்லை ஒரு சிலது கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா மேபி பப்ளிக் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. எந்த ஆ
கரெக்ட். இதில் முக்கியமாக நீங்கள் என்ன தெரியணும்னா அப்படின்னா எந்த ஒரு சிம்டமுமே ரொம்ப நாள் நீடிச்சுதுன்னா, more than two weeks to three weeks நீடிச்சுதுன்னா அதை தயவு செய்து இக்னோர் பண்ணாதீங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, ஒரு இருமல் வருது. அந்த இருமல் வந்து நமக்கு எல்லாத்துக்கும் இருமல் வந்து வாழ்க்கையில் வந்தது தான், அது ஒன்றும் புதுசு கிடையாது. வந்ததுன்னா ஒரு ஒரு வாரம் இருக்கும், பத்து நாள் இருக்கும், அப்புறமேட்டு போயிடும். அதுவே வந்து மூணு வாரத்தும் நாலு வாரத்தை தாண்டியும் அந்த இருமல் இருந்துக்கிட்டே இருக்குது. இல்லை ஒரு குரலில் ஒரு மா மாற்றம் வருது, தொண்டை கட்டுச்சுன்னா ஒரு மாற்றம் வரும்ல, அந்த மாதிரி ஒரு மாற்றம் வருது, அதுவும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இல்லை நாக்கில் ஒரு சின்ன புண்ணு வருது. நாக்கில் புண்ணு வருதுங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம், எல்லாத்துக்கும் வர்றது தான். பல்லு கொஞ்சம் கடிச்சிட்டா ஒரு புண்ணு வர்றது தான். இல்லை சாதாரணமாகவே ஒன்றுமே இல்லாமல் கூட ஒரு சின்ன வலியோட ஒரு புண்ணு வரும். இந்த ஆறா புண்ணு ஆறாமலே இருக்கிறது. அதே மாதிரி வந்து ரொம்ப வெயிட் லாஸ், எல்லா நோயிலையும் வெயிட் லாஸ் வரலாம். எந்த ஒரு சுகர் கூடினா கூட வெயிட் லாஸ் வரலாம். இப்போ இதே மாதிரி வந்து சடன்னாக எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் ஒரு வெயிட் லாஸ், அப்புறமேட்டு பசிக்காமல் இருக்கிறது, அப்புறம் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கட்டி பார்க்கறது, ஒரு கட்டி திடீர்னு இவ்வளோ நாள் இல்லாத கட்டியை திடீர்னு ஒரு இடத்துல கட்டி பார்த்து அதுவும் அந்த கட்டி வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா உடனே ஒரு மருத்துவரை அணுகிறது நல்லது. இது மாதிரி எந்த ஒரு சிம்டமும் அதுக்குன்னு ஒரு பீரியடில் அது மறைஞ்சு போகணும். நார்மலாக ஒரு சளி வந்ததுன்னா ஒரு ரெண்டு வாரத்தில் போகணும். அந்த மாதிரி போகாமல் எந்த ஒரு இப்போ உடல் உபாதையுமே தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு அது கேன்சருக்கான அறிகுறியாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
டாக்டர், இப்போ வந்து cancer அப்படின்னாலே வந்து அதுக்கு surgery அப்படின்றதுக்கு பயப்படுற நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அப்படி பயப்படுற மக்கள் வந்து கேன்சருக்கான surgery பார்த்து இன்னுமே வந்து பயப்படணுமா, இல்லை அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க டாக்டர் நீங்கள்?
சர்ஜரினா எல்லாத்துக்கும் பயம்தான். கேன்சருக்கு சர்ஜரினா மட்டுமா, எந்த சர்ஜரினாலுமே எல்லாத்துக்குமே பயம்தான். கேன்சருக்கான surgery அப்படின்னு வரும்போது அதுக்கு மக்கள் பயப்படுறதுக்கு காரணம் இல்லாமலாம் இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு காலத்தில் வந்து ரொம்ப ஒன் ஆஃப் the அதி ரேடிக்கல் ப்ரொசீஜர்ஸ், அது அதி தீவிரமான சர்ஜரியாக தான் இருந்தது. ரெண்டாவது வந்து மியூட்டிலேட்டிங் சர்ஜரிஸ், அதாவது உடல் உறுப்பை வந்து எடுக்க அகற்றுற மாதிரி தான் இருந்தது. ரெண்டாவது வயிற்றுல பண்ணும்போதும் அது ரொம்ப பெரிய மிகப்பெரிய சர்ஜரியாக பெரிய ஓப்பனிங் பண்ணி தான் உள்ளேயே போக முடியும் cancer இருக்கிற இடத்த பார்க்குறதுக்கே. அதே மாதிரி நுரையீரலில் வந்துச்சுன்னா செஸ்ட்டை ஓப்பன் பண்ணி தான் உள்ளேயே போக முடியும். அந்த மாதிரி இருந்த காலகட்டங்கள்லாம் மாறி இப்போ வந்து மினிமலி இன்வேசிவ் டெக்னிக்ஸ்ன்னு நிறையா வந்திருக்கு. மினிமலி இன்வேசிவ் டெக்னிக்ஸில் வந்து சிறு துளைகள் மட்டும் ஏற்படுத்துகிறோம். அது மூலமாக ஒன்று இதர் லேப்ரோஸ்கோபிக் இன்ஸ்ட்ருமெண்ட், இல்லாட்டி இப்போது மோர் அட்வான்ஸ்டு ரொபாட்டிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இதை வந்து நம்ம அந்த துளை வழியாக போட்டு cancer இருக்கிற பகுதியை பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி மற்றும் ஒரு சில இடங்களில் துளைகள் ஏற்படுத்தி அதில் நம்ம வெளியிலேருந்து எப்படி surgery பண்ணுவோமோ அதே மாதிரி வெரி சிமிலர் இன்ஸ்ட்ருமெண்டேஷன்ஸ் அதை உள்ளே அனுப்பி அது மூலமாக surgery பண்ணுறோம். இது வந்து அவங்களோட ரெக்கவரி டைமை வந்து ரொம்ப ரொம்ப குறைக்குது. ஒரு காலத்தில் பதினஞ்சு நாள் இருபது நாள் சர்ஜரியிலேருந்து ரெக்கவரி எடுத்துகிட்டு இருந்த டைம்லாம் போய் இப்போ ரெண்டாவது நாள் மூணாவது நாள் டிஸ்சார்ஜே பண்ணுறோம்.
ம் ம்
அந்த அளவுக்கு இந்த மினிமல் இன்வேசிவ் டெக்னிக்ஸ்னால cancer சர்ஜரிஸ் வந்து சிம்பிளிஃபை ஆயிருக்கு.
டாக்டர், இப்போ வந்து காமனாக வந்து ஒரு cancer treatment ஒருத்தவங்க எடுத்துட்டாங்க, இப்போ surgery எதுவும் நடந்தால் அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சுன்னா இத்தனை நாள் ஒரு டைம் லிமிட், இது வரைக்கும் அவங்க நல்லா இருந்துட்டாங்கன்னா இதுக்கப்புறம் அவங்களுக்கு அது திரும்ப வரவே வராது அப்படின்ற மாதிரி ஏதாவது டைம் லிமிட் இருக்கா? இல்லை எப்போ வேணாலும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா திரும்பவும் ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட்?
பொதுவாக தான் அதை என்னால் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ நம்ம எல்லா கேன்சரை பற்றியும் பேசிகிட்டு இருக்கோம். ஒரு ஒரு கேன்சருக்கும் ஒரு ஒரு ஃபாலோ அப் ப்ரோட்டோகால்ஸ் உண்டு.
ம் ம்
பொதுவாக சொல்கிறாந்தா ஒரு cancer ஒரு அறுவை சிகிச்சை, கீமோதெரப்பி, ரேடியேஷன் தெரப்பி இது எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு திரும்பி வரணும்னு இருந்தது அப்படின்னா அது பொதுவாக ரெண்டுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளார கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் cancer வந்து திரும்பி வந்துடுது. அதை தாண்டி வர்ற கேன்சர்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷம் cancer வராமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்க குணமாயிட்டாங்கன்னு ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். அஞ்சு வருஷம், பதிமூணு வருஷம், பதினஞ்சு வருஷம் தாண்டி cancer வந்தவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் ஒரு பொதுவான இதில் ஒரு அஞ்சு வருஷம் ஒரு cancer treatment முடித்தவங்களுக்கு நோய் திரும்பி வரல அப்படின்னா அவங்க குணமாயிடுச்சுங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த cancer பேஷண்ட் வந்து ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கு பிறகு வந்து அவங்க நார்மல் லைஃப்ப வந்து லீட் பண்றது அப்படின்றது அவங்களுக்கு பாசிபிளான ஒரு விஷயமா இருக்குமா டாக்டர்?
இது முக்கியமான கேள்விங்க. இது வந்து நம்ம க இதில் வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க cancer treatment வந்தால் பெட் ரிடன் ஆகிடுவாங்க, அவங்களால வேலை பார்க்க முடியாது, அவங்களால வந்து ஒரு நார்மலான குடும்ப வாழ்க்கை நடத்த முடியாது அப்படின்லாம் நினைக்கிறாங்க.
ம்.
இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். cancer ட்ரீட்மெண்ட்டோட மொதல் எய்மே கேன்சரை குணப்படுத்தணும். ரெண்டாவது எய்மு அவங்களோட பழைய வாழ்க்கைக்கு அவங்க திரும்ப அழைச்சிட்டு போகணும். இதுக்காக தான் ரீஹபிலிட்டேட்டிவ் ப்ரோக்ராம்ஸ் வந்து அந்த அளவுக்கு நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இப்போ குரல்ல குரல் வளையை எடுத்துட்டு குரல் போனால் கூட அந்த அவங்கள திரும்பி பேச வைக்கிறதுக்கான வழிமுறைகள், ரெண்டாவது கால் அகற்ற வேண்டி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் லிம்மோ இல்லை நம்ம லிம் சால்வேஜ் சர்ஜரிஸ் பண்ணியிருக்கோம்னா அதையும் மீறி ரீஹபிலிட்டேஷனில் அவங்கள எந்த அளவுக்கு நார்மல் லைஃப்க்கு கொண்டு வர முடியும், எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியுமோ அதையும் ட்ரீட்மெண்ட்டில் ஒரு பகுதியாக உள்ளடக்கி தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம்.
ம்.
ஸோ அதனால் மெயின் எய்மே cancer treatment பண்ணவங்க they have to return back to normal life. அதுவும் குழந்தைங்களுக்கு கூட cancer வருது, அடலசன்ஸ்க்கு cancer வருது, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு cancer வருது.
ம்.
எல்லாருக்கும் ஒரு நார்மல் அடல்ட் லைஃப் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ அதை கொடுக்கறது தான் ட்ரீட்மெண்ட்டோட எய்ம்.
ஓகே.
அந்த மாதிரி திரும்புகிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நீங்கள் இப்போ இன்னைக்கு ஃபுல்லாக பேசிகிட்டு இருந்தால் கதை கதையாக பேசிகிட்டு இருக்கலாம். சின்ன குழந்தைங்க ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சு ஸ்கூலெல்லாம் முடிச்சு நல்ல வேலைக்கெல்லாம் போய் கல்யாணம்லாம் பண்ணி குழந்தையெல்லாம் பிறந்து திரும்பி வந்து பார்த்தவங்கலாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதனால் வந்து cancer ட்ரீட்மெண்ட்னா எல்லாம் cancer அப்படின்னு ஒரு டயக்னோசிஸ் வந்துருச்சுன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு, முதல்ல பொழைக்க மாட்டோம், அப்படியே பொழைச்சாலும் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற காலகட்டம் இது கிடையாது.
ஓகே.
இதில் வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது, குணமாகறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குணமான பிறகு ஒரு நார்மல் லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கான எல்லா விதமான இதையும் உள்ளடக்கியது தான் இந்த காலத்து ட்ரீட்மெண்ட்.
ஓகே.
ஓகே.
இப்போ வந்து நிறைய நம்ம பார்க்க முடியுது. எங்கே பார்த்தாலும் வந்து இப்போ ஏஐ உடைய ஆக்குபேஷன் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ ஃபோனில் ஒரு ஏஐ ஆக்குபை பண்ணிருச்சு. நம்மளுடைய டே டு டே லைஃப்பில் நிறைய ஒரு ஜாப்ஸில் வந்துருச்சு. ஸோ ஏன் இந்த ட்ரீட்மெண்ட் நம்ம மேபி cancer ட்ரீட்மெண்ட்ல ஏஐ வந்துட்டு இருக்கா?
ஏஐ வருது, ஏஐ வரதான் செய்யுது.
ஓகே.
ஏஐயோட இன்கார்பரேஷன் இன்டு ஆன்காலஜி வந்து பெரிய லெவலில் எதிர்பார்க்குறோம்.
ஓகே.
இப்போயே வந்து ஒரு சில இடங்களுக்கு அதோட சுப்ரீமசி வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
இப்போ ஸ்கின் cancer எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு மனுஷ கண்ணு வந்து ஒரு நான் சொன்னேன் அப்போ சன் எக்ஸ்போஷர்னால வர ஸ்கின் கேன்சர்ஸ் வெஸ்டர்னர்ஸ்க்கு கொஞ்சம் ஜாஸ்தின்னு.
ம், ம். ஆமா.
இப்போது அவங்கெல்லாம் ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் அவங்கெல்லாம் வந்து அடிக்கடி போய் பார்ப்பாங்க. பார்த்து தன்னோட ஸ்கின்னோட இந்த ஒரு கருப்பு புள்ளி இருக்குது, இது மாற்றம் இருக்கா என்னங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ ஏஐ அதெல்லாம் அனலைஸ் பண்ணுது. ஏஐ அனலைஸ் பண்ணுறது வந்து மனுஷங்க அனலைஸ் பண்ணுறதோட பெட்டராக இருக்கும் இன்னைக்கு. ஆனால் வந்து ஏஐ வந்து தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது. தன்னிச்சையாக ஒரு cancer ட்ரீட்மெண்ட்டில் முன்னே முடிவெடுக்கிற அளவுக்கு அது வந்து இன்னும் முன்னேறல.
ஓகே.
இப்போ இருக்கிற cancer டாக்டர்ஸ், ஆன்காலஜிஸ்ட் இவங்களுக்கு எய்டு அது, அவங்க இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது அது நிச்சயமாக வந்து பெரிய உதவியாக தான் இருக்க போகுது.
ஓகே.
ஓகே.
ஏற்கனவே வந்துருச்சு, வருங்காலத்தில் அது இன்னும் பெரிய லெவலில் ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்க போகுது.
ஓகே. இப்போ நீங்கள் எப்படி பேசியிருப்பீங்க டாக்டர்?
ம்.
மேபி உங்களுடைய சக டாக்டர்ஸ் கூட பேசியிருப்பீங்க. அப்படி ஏஐல நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்க டாக்டர், காமனாக ஆன்காலஜி டிபார்ட்மெண்ட்டில்?
இப்போ நான் வந்து surgeon. இப்போது எனக்கு வந்து சர்ஜிக்கலாக ஏஐ எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
சர்ஜரியில் ஏஐ வருதுங்கிறது வந்து ஒரு பெரிய ரெவல்யூஷனாக தான் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அவ்வளோ சீக்கிரமாக ஒரு மனுஷன் வந்து தன்னோட உயிரையும் தன்னோட உடம்பையும் ஒரு மிஷினை நம்பி கொடுப்பாங்கன்னா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான்.
ம், ம்.
இன்னொரு மனுஷனை நம்பி கொடுப்பாங்க, ஏஐ நம்பி கொடுப்பாங்களான்றது வந்து ரொம்ப கொஸ்டினபிள் விஷயம்தான்.
ஆமாம்.
But A I's role in surgery வந்து பெரிய லெவலில் இருக்கும். அது வந்து கண்டிப்பாக ப்ரொசீஜரோட சேஃப்டியையும், அதாவது ப்ரொசீஜரோட அவுட்கம், அது எப்படி cancer னு எடுத்துக்கிட்டிங்கன்னா cancer எப்படி குணமாகுது, அதோட அவுட்கம், இதையும் கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணுங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
ஓகே.
ரெண்டாவது, அது ட்ரைனிங் பீரியடில் பெரிய லெவலில் உதவ போகுது. இப்போ ஒரு cancer டாக்டர் சர்ஜனை உருவாக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் தேவை இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு சீனியர் டாக்டர்ஸோட உழைப்பு தேவை இருக்குது ஒரு புது ஸ்டூடெண்ட்டை உருவாக்கணும்னா. இதெல்லாம் ரொம்ப ரிசோர்ஸ் ரொம்ப தேவை. ஒரு சில இடங்கள்ல தான் முடியுது. இப்போ நம்ம கண்ட்ரிலே இது வந்து ஒவ்வொரு ஜியாகிராஃபிக்கல் ஏரியாவுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. சென்னையில் நம்ம இருக்கிறதுனால we are fortunate, நமக்கு சர்ஜிக்கல் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ்லாம் இங்கே பெரிய லெவலில் இருக்குது. இதுல எல்லாம் வந்து ஏஐ வந்து பெரிய ரோல் ப்ளே பண்ண போகுது. இந்த லேர்னிங் கர்வை ரொம்ப ஷார்டன் பண்ணும்.
ஓகே.
இது வந்து ஒரு சர்ஜனை உருவாக்குறதுக்கு பத்து வருஷம் எடுக்குதுன்னா அது பாதியாக கூட குறைக்கலாம்.
சூப்பர்.
என்னென்ன பண்ணுங்கிறது எனக்கு தெரியாது, பட் கண்டிப்பாக பெரிய லெவல் ட்ரைனிங்கில் உதவ போகுது.
எனக்கு எந்திரன் சீன்ஸ்லாம் ஞாபகம் வருது டாக்டர். இந்த ரோபோ பிரசவம் பார்க்குமா அந்த சீன்லாம் ஞாபகம் வருது நீங்கள் சொல்ல சொல்ல.
அதுக்கு இன்னும் நிறைய காலம் இருக்கு.
ஓகே.
அ இது உங்களோட எதிர்பார்ப்பா இருக்கு டாக்டர். ஆனா இப்போ வந்து பிராக்டிகலா வந்து என்னென்ன மாதிரியான அட்வான்ஸ்மென்ட்லாம் வந்திருக்கு டாக்டர்?
மெயின் அட்வான்ஸ்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா ரொபாட்டிக் surgery தான்.
ம்.
ரொபாட்டிக்ஸ் வந்து பெரிய லெவலில் வந்திருக்கு. ரொபாட்டிக் சர்ஜரியும் வந்து கிட்டத்தட்ட லேப்ரோஸ்கோபிக் surgery மாதிரி தான். துளை மூலமாக தான் ஆப்ரேஷன் பண்ணுறோம், துளை போட்டு இன்ஸ்ட்ருமெண்ட். பட் வந்து அந்த உள்ளே போகிற இன்ஸ்ட்ருமெண்ட்டை லேப்ரோஸ்கோப்பில் வந்து நம்மளே கையை வச்சு மூவ் பண்ணி ஆக்ட் பண்ணுவோம். இது வந்து நம்ம பண்ணுறதில்ல, இது வந்து ரொபாட்டிக் ஆர்மை கனெக்ட் பண்ணிடுவோம். அந்த ரொபாட்டிக் ஆர்ம் வந்து மூவ் பண்ணும். ரொபாட்டிக் ஆர்ம் மூவ் பண்ணாலும் அது தன்னிச்சையாக மூவ் பண்ணாது. அட்டானமஸ் ரோபோஸ் வந்து இன்னும் நம்ம surgery யில் கிடையாது. நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து மாஸ்டர் ஸ்லேவ் டெக்னாலஜின்னு சொல்கிறோம். மாஸ்டர் யாருன்னா surgeon, அறுவை சிகிச்சை நிபுணர் தான்.
ஓகே.
யார் ஸ்லேவ்னா அந்த மெஷின் தான் ஸ்லேவ். அது வந்து ஒரு பேருக்காக தான், அதுக்காக ஒன்றும் மாஸ்டர் அடிமைன்னு ஒன்றும் கிடையாது.
இல்லை இல்லை அப்போ ஓகே, புரியுது.
இது என்னன்னா surgeon என்ன மூவை பண்ணுறாரோ அதை வந்து அதை அப்படியே ரிப்பீட் பண்ணும். அதுதான் வந்து அதனால அறுவை சிகிச்சை வந்து ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைங்கிறது வந்து ரோபோ பண்ணுற அறுவை சிகிச்சை கிடையாது. இன்னமும் அது surgeon பண்ணுற அறுவை சிகிச்சை தான். அப்புறம் எதுக்கு ரோபோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கையில் நார்மலாக வரக்கூடிய சில நடுக்கங்கள், சில உடல்ல உள்ள நுழைய முடியாத இடங்கள் சில இடங்கள் இருக்கும், ரொம்ப நுண்ணிய இடங்கள், கையோட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், கை இவ்வளோதான் திரும்பும். ஆனால் அது ரொபாட்டிக் ஆர்ம் வந்து நிறைய திரும்பும், நல்லா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வரைக்கும் கூட திரும்பும்.
ம்
உள்ள எட்ட முடியாத இடங்களையெல்லாம் கூட அது எட்டும்.
ம்
ரெண்டாவது ரொபாட்டிக் கேமராவோட மேக்னிஃபிகேஷன் வந்து ஒரு டென் டைம்ஸ் ஃபிஃப்டீன் டைம்ஸ் கூட ஜாஸ்தி பண்ணிக்கலாம். இப்போ கண்ணால் பார்க்க முடியாத அளவுக்கு அதை மேக்னிஃபை பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கிறதுனால இந்த நான் மினிமல் இன்வேசிவ் surgery சொன்னேன்ல, அதில் வந்து நம்மளால் லேப்ரோஸ்கோப்பிக்காக பண்ண முடியாத surgery யை கூட ரொபாட்டிக்கில் பண்ண முடியுது.
ஓகே.
அதனால பேஷண்ட்டோட recovery time even in radical procedures வந்து ரொம்ப சிம்பிளிஃபை ஆகுது, ரொம்ப ஷார்ட் அண்ட் ரெக்கவரி டைம் இருக்குது.
டாக்டர், நம்ம ஸ்டார்டிங்ல வந்து ஃபுட் பற்றி கொஞ்சமாக பேசியிருந்தோம். இப்போ கொஞ்சம் இன்னும் எலாபரேட்டாக அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். இப்போ காமனாக நம்ம நிறையா ஃபுட் இன்டேக்ஸ் எடுக்கிறோம். நம்மளுக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல், ஒரு ஃபுட் ஹேபிட்ஸ் இருக்குது. ஸோ அதில் எதெல்லாம் சாப்பிட்லாம், எதெல்லாம் சாப்பிடக்கூடாது, எதெல்லாம் சாப்பிட்டா மேபி cancer ரிலேட்டடாக பாதிப்பு அதிகமாக ஏற்படும் அப்படின்ற ஃபுட் ஏதாவது இருக்கா?
அதாவது வந்து இது இதுக்கு ஆன்சர் சொல்கிறது தான் இருக்கிறதுலே கஷ்டமானது.
ஓகே.
எல்லாரும் கேட்குற கேள்வி தான், ஆனால் இருக்கிறதுலே கஷ்டமான கேள்வி இதுதான். இதுக்கு அவ்வளோ பதில் சொல்றது அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஏன் ஏன் கேட்டுட்டு போய் அதே சாப்பிட்றாங்களா?
அப்படி இல்லை, நீங்கள் இதை வந்து உணவு அப்படிங்கிறது வந்து நம்ம சாப்பிட்றது, நம்ம சூஸ் பண்ணி சாப்பிட்றது மட்டும் கிடையாது.
ஆ ம்
உணவை தயாரிக்கிற முறைன்னு ஒன்று இருக்கு.
ஓகே.
உணவை தயாரிக்கிற முறையில் அது எப் அது மொ முதல்ல விதைக்கிறதுலேருந்து இருக்கு. ஒரு காலத்தில் நம்ம ஊரில் எப்படி விதைச்சாங்க, எப்படி வளர்த்தாங்க, எப்படி இது பண்ணாங்க, அறுவடை செஞ்சாங்கன்றது வந்து எல்லாத்துக்குமே பொதுவாக தெரியும்.
ம்
அதை வந்து நீங்கள் ஆர்கானிக்னு இன்னைக்கு சொல்கிறோம், நம்ம ஆர்கானிக் முறையில் சொல்கிறோம். அப்போ இப்போ எப்படியெல்லாம் வளர்க்க முடியும்னா முடியாது. ஏன்னா நம்ம இருக்கிற பாப்புலேஷன் அவ்வளோ இருக்குது. அவ்வளோ பேத்துக்கு ஃபீட் பண்ணணும்னா ஆர்கானிக் முறையிலெல்லாம் விளை வச்சுலாம் கொண்டு வந்து கொடுக்க முடியாது.
ம்
நம்ம ஊரில் வந்து இன்செக்டிசைட்ஸ், பெஸ்டிசைட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி அதோட இதை மகசூலை கூட்டி தான் அறுவடை செஞ்சாகணும். இது வந்து காலங்காலமாக நடந்துட்டுருக்கு. இப்போ அதனால் என்ன ஆயிடுச்சு, ஃபுட் செயின்லேயே வந்து இந்த கார்சினோஜன்ஸ் வந்து நிறைய கலந்துருச்சு.
ம்
அதனால் எந்த ஃபுட்டில் கார்சினோஜன் இருக்கும், எந்த ஃபுட்டில் கார்சினோஜன் இருக்காதுங்கிறது வந்து ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். ஒரு பொதுவாக அப்படி சொல்கிறது தான்.
எதையுமே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது நல்லது.
ஓகே.
பேக்டாக இல்லாமல் எதையுமே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது என்றைக்குமே நல்லது. அதே மாதிரி உங்களோட உணவில் வந்து ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸோட பகுதி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் முடியுமோ அவ்வளோக்குள்ள ஜாஸ்தி பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
அதே மாதிரி வந்து processed food, especially processed meat, அதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே தான் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸுக்கும், கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸையும் தவிர்க்கிறது நல்லது.
ஓகே.
ஓகே
இது செஞ்சாலே இது வந்து பெரிய லெவலில் நம்மளோட இதில் வந்து சேஞ்சஸ் இருக்கும். இதோட உடற்பயிற்சியும் சேர்த்துக்கிட்டோம்னா பெரிய லெவலில் cancer தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஓகே.
டாக்டர், இப்போ வந்து நீங்கள் பேசும்போது சொன்னீங்க வந்து ஃப்ரூட்ஸு அதுக்கப்புறமா வந்து காய்கறிகள்லாம் அதிகமாக எடுத்துக்கிட்டா நல்லது அப்படின்ட்டு. ஒருவேளை இந்த மாதிரி ஃபுட்டை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா cancer வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கோ இல்லை வந்து கேன்சரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ ஒரு வாய்ப்பு இருக்குன்னா என்ன மாதிரியான ஒரு ஃபுட்டை நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுவீங்க?
cancer வந்துச்சு, இதெல்லாம் நான் சொல்கிறது எல்லாமே வந்து cancer வர்றதுக்கு முன்னாடி cancer வர்றதை தவிர்க்கிறதுக்கு தான்.
ம். ம்.
ஒன்ஸ் உங்கள் உடம்புல cancer வந்துருச்சு அப்படின்னா பெரிய லெவலில் உணவு முறையை மாற்றுறதுனால கேன்சரை ரிவர்ஸ் பண்ணுறதோ கேன்சரை குணப்படுத்துறதோ முடியாது.
முடியாது.
அதுக்கு ப்ராப்பரான கேன்சரான ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணி தான் ஆகணும். ரெண்டாவது, cancer treatment வந்து ரொம்ப எளிமையான ட்ரீட்மெண்ட் கிடையாது. cancer treatment வந்து ரொம்ப கடுமையாக இருக்கிறதுனால அந்த டைமில் வந்து ரொம்ப நியூட்ரிஷியஸ் வேல்யூ உள்ள ஃபுட்டு வந்து எடுத்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களோட ஒரு டயட்டிஷியன், இப்போ டயட்டிஷியன்லாம் பார்ட் ஆஃப் cancer treatment தான், இல்லாமலாம் எங்கேயுமே இல்லை. டயட்டிஷியனையும் உங்கள் cancer டாக்டரையும் அவங்க சொல்கிற அட்வைஸை ஃபாலோ பண்ணுறது தான் அந்த நேரத்துக்கு நல்லது.
ஓகே.
அந்த நேரத்தில் இந்த மாதிரி இந்த பொதுவான ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, அது என்ன கருப்பு ஜீரகம், அதெல்லாம்
கா ஓகே.
கருஞ்சீரகம்
கருஞ்சீரகம்.
கருஞ்சீரகம் அதை எடுத்துக்கோங்க.
வீட்டில் பொடி பண்ணி வச்சிருக்கேன் டாக்டர்.
ஆமாம், அது மஞ்சள் நிறையா சாப்பிட்டீங்கன்னா cancer ரிவர்ஸ் ஆகிடும். அதெல்லாம் கிடையாது. அதுக்கெல்லாம் எந்த எவிடன்ஸும் கிடையாது, அதுக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் கிடையாது.
டாக்டர் அரை டப்பா பொடி பண்ணி வச்சிருக்கேன் டாக்டர், இப்படி சொல்லிட்டீங்க.
இப்போ சாப்பிடுங்க, இப்போ சாப்பிடுங்க, எல்லாத்தையும் இப்போ சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க.
இப்போ ஆ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்டேக் எடுத்து ஓகே.
அதெல்லாம் அதெல்லாம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தான், அதெல்லாம் வந்து நல்லது தான்.
இப்போதான் டாக்டர் மனசே குளிருது.
பட் நான் கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சொல்கிறேன், அவங்கள வந்து இதில் மிஸ்லீட் ஆகக்கூடாது.
Okay
அவங்க அவங்க வந்து இதை சாப்பிட்டோம்னா நம்ம cancer ரிவர்ஸ், அதெல்லாம் தேவையில்லை.
okay
அந்த நேரத்தில் cancer ட்ரீட்மெண்ட்டை தாங்கிறதுக்கான நியூட்ரிஷனல் ஃபுட்டும், cancer treatment முடிஞ்ச பிறகு உடல் வந்து கொஞ்சம் நிச்சயமாக கொஞ்சம் வீக்கன் ஆயிருக்கும், அதை ரீஹபிலிட்டேட் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு நியூட்ரிஷனல் ஃபுட்டு தான் ரொம்ப important.
Okay doctor.
important.
So எங்களுக்கு வந்து cancer சம்மந்தமாக இருந்த எல்லா சந்தேகங்களுக்கும் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி doctor.
Thank you thank you doctor.
Thank you.